வணக்கம். ரேடார் பதிவுடன் வானிலை சுருக்கம். 2021-செப்டம்பர் 26 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணி வானிலை சுருக்கம் ரேடார் பதிவுடன் கூடியது. அடுத்து வருகிறது இன்றைய விரிவான வானிலை அறிக்கை, அதை பார்க்க தவறாதீர். இது ரேடார் பதிவு. நேற்று வங்கக்கடல்ல நிலை கொண்டிருந்த அந்த குலாப் புயல் கரை கடக்கும் இடமாகிய கலிங்கப்பட்டினம் கோபால்பூருக்கு மிக நெருக்கமாக 250 கிலோமீட்டர் தொலைவில் நெருங்கி வந்துவிட்டது. 265 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது கலிங்கப்பட்டினத்திற்கு. இது இன்று இரவு செப்டம்பர் 26 இரவு 8:30 மணிக்கு கலிங்கப்பட்டினம் கோபால்பூர் அருகே 95 கிலோமீட்டர் வேகத்தில் கரை கடக்கும். கரை கடந்து அது அப்படியே சத்தீஸ்கர், ஒடிசா, தெலுங்கானாவோட வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக அது அரபிக்கடலில் இறங்கி 30ஆம் தேதி ஓமன் நாட்டின் மஸ்கட் அருகே கரை கடந்து, மஸ்கட் வழியாக கரை கடந்து ஓமனோட வடக்கு பகுதிக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி அது தொடர்ந்து ஓமனிலிருந்து சவுதி அரேபியா நாட்டின் மையப்பகுதி வழியாக சவுதி அரேபியாவிலும் மேற்கு நோக்கி மையப்பகுதிக்கு வெள்ளப்பெருக்கை சேதத்தை ஏற்படுத்தி கொண்டு பயணிக்கும். இறுதியில் ஏடன் வளைகுடா சென்று செயலிழக்கும். தற்பொழுது வானிலை மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா நேற்று இரவு எதிர்பார்த்தது போல நாம் மதியம் 1:30 அறிக்கையில் வண்ணம் தீட்டிய இடமெல்லாம் கனமழை. வட தமிழகம் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது இரவிலிருந்து மழை. சென்னை தென் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா மதுரையில் தொடங்கிய மழை சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து மன்னார்குடி கூட இரவு 11 மணி அளவில் 10:45 10:35 45 நிமிடம் வரை நல்ல மழையை கொடுத்து விலகியது. மேலும் சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் மழை. மயிலாடுதுறைக்கு வடக்கே கடலூர் மாவட்டம் தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் பரவலான மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதை திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி இதெல்லாம் கனமழை. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்த இடத்துல வலுத்த மழை பெரும்பாலும் ஒதுக்கவில்லை. ஒரு சில இடங்கள் ஒதுக்கியிருக்கலாம், பெரும்பாலும் ஒதுங்கலை. பரவலான மழை பல இடங்களிலே 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்திருக்கும். 5 சென்டிமீட்டருக்கு மேலே சுமார் 25-30 இடத்திற்கு மேலே 50 மில்லிமீட்டர் 5 சென்டிமீட்டருக்கு மேலே பொழிந்திருக்கும். விடிய விடிய மழை தொடர்கிறது, இன்னும் தொடர்கிறது. காலை 8 மணி 9 மணி வரை கூட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் தொடரும்.
தொடர்ந்து மேகமூட்டமாக காணப்படுகிறது டெல்டா மாவட்டம் கூட. உள் மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் எல்லாமே தூறல் நனைக்கும் மழைகள் இருந்து கொண்டிருக்கும். மேகமூட்டமாக ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டம் வரைக்கும், திருப்பூர் மாவட்டம் வரைக்கும், கரூர், திருச்சி மாவட்டம், சேலம் மாவட்டம் எல்லாம் மேகமூட்டமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. வட மாவட்டங்களில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை காலை 8 மணி அல்லது 9 மணிக்கு தான் விலகும். அதுவரை மழை இருக்கும். அடுத்து வருகிறது தமிழக வானிலை அறிக்கை. அதனைத் தொடர்ந்து இந்திய வானிலை அறிக்கை மற்றும் ஓமன், ஏமன் நாடுகளுக்கான வானிலை அறிக்கை, அறுவடை விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கை, மீனவர்களுக்கும் இலங்கைக்குமான வானிலை அறிக்கை. இணைந்திருங்கள். நன்றி.